வணக்கம். என்னுடைய பெயர் முத்துசாமி. கோயில்பட்டியில் வசித்து வர்றேன். நான் கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்னாடி பெருவிரலில் சுகர் சுகருங்கிற ஒரு சூழ்நிலையால் புண் பெருவிரல் புண்ணாயிடுச்சு. அதன் பொருட்டு ஒரு மூன்று வருடமாக மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்து பார்த்தேன். எதுலையுமே எனக்கு சரியாக செட் ஆகலை. இறுதியில் விரலை எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. வேறு வழியே இல்லைங்கிற பட்சத்தில் தெய்வ தெய்வமாக பார்த்து திரு மூவா ஆணையப்பன் அவர்களுடைய தொடர்பினாலையும் அவங்களுடைய வழிநடத்தலின் பேர்லேயும் தேங்காயும் பழங்களும் முதல் பத்து நாள் தொடர்ந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அந்த புண்ணுலேருந்து வரக்கூடிய நீர் நின்றுச்சு. பிறகு ஐம்பத்தஞ்சு நாள் தொடர்ந்து இதே மூணு வேளையும் முழுமையான இயற்கை உணவுக்கு மாறினேன். பழைய விரல் எனக்கு பெருவ பெரும்பகுதி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் கிடச்சிட்டு தற்போது வரை நான் ஒரு வேளை மட்டும் சமைத்த உணவும் இரு வேளையும் இயற்கை உணவு எடுத்து வர்றேன். பிறகு நான் இது வரைக்கும் எந்தவித ஆன்டிபயோட்டிக் மாத்திரை, புண்ணு ஆறுறதுக்கு ஆன்டிபயோட்டிக் மாத்திரையோ சுகர் மாத்திரையோ இது வரைக்கும் நான் சாப்பிடலை. கூடுமான வரைக்கும் நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன். தவிர்க்கும் பட்சத்தில் ஒரு வேளை சமைச்ச உணவு சாப்பிட்டு இரண்டு வேளையும் இயற்கை உணவு சாப்பிட்டு வருகிறேன். கோடான கோடி நன்றி ஐயா திரு மு ஆணையப்பன் அவர்களுக்கு. என்னால் அவர்களை நேரில் சந்தித்து ஆசி பெறணும், நேரில் சந்தித்து என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கணும்னு ஆவலாக இருக்கேன். அதுக்கான சந்தர்ப்ப வாய்ப்பை இறைவன் தரணும்னு வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி ஐயா.